தமிழ் திரைப்படங்கள் மட்டும் இல்லாமல் தென்னிந்திய தொலைக்காட்சி தொடர்களிலுமே நடிகையாக நடித்து ரசிகர்களின் மனசுல இன்று வரை தனக்குன்னு ஒரு இடத்தை பிடிச்சிருப்பவங்க தான் நடிகை ரேவதி. அவங்க வாழ்க்கையில் நடந்த சில சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நடிகை ரேவதி மலையாளம், தெலுங்கு மொழிகளில் நடிச்சிருக்காங்க. மேலும் இந்தி, ஆங்கில படங்களை இயக்கியிருக்காங்க. இவங்க ஐந்து முறை சிறந்த நடிகைக்கான பிலிம்ஃபேர் விருதையும் பெற்றிருக்காங்க. கேரளாவை பூர்வீகமாக கொண்ட நடிகை ரேவதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு கொச்சியில பிறந்தவங்க. இதனை அடுத்து இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னுல மண்வாசனை திரைப்படத்து மூலியமா தமிழ் திரையுலகுக்கு அறிமுகமானாங்க. இந்த படத்துல தனது சூப்பரான நடிப்பை வெளிப்படுத்திய இவங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல புதுமை பெண், வைதேகி காத்திருந்தாள் போன்ற பல படங்களை நடிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைச்சது. அந்த வாய்ப்பை தக்க முறையில பயன்படுத்தியதை அடுத்து பல பட வாய்ப்புகளும் இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதனை அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல ஆகாய தாமரைகள், ஆண் பாவம், உதயகீதம், ஒரு கைதியின் டைரி, கன்னிராசி, செல்வி, பகல் நிலவு, பிரேம பாசம், திறமை போன்ற படங்களை நடித்த இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறுல மௌனராகம், லக்ஷ்மி வந்தாச்சு, புன்னகை மன்னன் போன்ற படங்கள் நடிச்சு அசத்தி இருப்பாங்க. இதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல கிராமத்து மின்னல், லங்கீஸ்வரன் படத்துல நடித்த இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல தாஜ்மஹால் திரைப்படத்தில் நடித்திருந்தது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். திரைப்படங்கள்ல தனக்கென்று ஒரு கட்டுப்பாடை வகுத்து கொண்டு வரம்பு மீறி கவர்ச்சி காட்டாமல் குடும்ப பக்கினியாக வந்து நடிச்சு அந்த நடிகை தேவ ரேவதி பல விருதுகளை வென்றதோடு மட்டுமில்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல சுரேஷ் மேனனை திருமணம் செய்து கொண்டாங்க. இதனையடுத்து சிறப்பாக சென்று கொண்டிருந்த இவங்களோட திருமண வாழ்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முற்று பெற்று விவாகரத்து பெற்று தனித்தனியாக வாழ்ந்து வந்தாங்க. இந்நிலையில நாற்பத்தேழு வயசுல குழந்தை பெற்றிருக்கும் நடிகை ரேவதி அந்த குழந்தையை தத்தெடுத்து வளர்த்து வருவதாக பலரும் நினைச்சு கொண்டிருக்காங்க. ஆனா உண்மையில அந்த குழந்தை ரேவதிக்கு டெஸ்ட் டியூப் பேபியாக பிறந்த குழந்தையாம். மேலும் நடிகை ரேவதி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல தனக்கு அஞ்சு வருஷத்துல ம-, அஞ்சு வயசுல மகி என்ற ஒரு பெண் குழந்தை உள்ளது அப்படின்னு கூறியதை அடுத்து மிகப்பெரிய சந்தேகங்கள் கிளம்பியதோடு மட்டுமில்லாமல் அந்த குழந்தையை தத்தெடுத்து வளர்த்தி வரலாம் சொல்லி பலரும் பேசி வந்தாங்க. இதனை அடுத்து தான் கேள்விக்கு பதிலளித்த ரேவதி தான் டெஸ்ட் மூலமாக ஒரு பெண் குழந்தை பெற்றெடுத்ததாக பதிலளிச்சிருக்காங்க. இந்த விஷயம் தான் தற்போது இணையத்துல வைரலா பரவிட்டு இருக்கு. மேலும் நடிகை ரேவதி வளர்த்து வரும் குழந்தை தத்து குழந்தை அல்ல, அவர் பெற்றெடுத்த குழந்தை என்பது ரசிகர்கள் மத்தியில ஆச்சரியத்தையும் வியப்பையும் ஏற்படுத்தியதோடு ரசிகர்கள் மத்தியில பேசும் பொருளாக மாறியிருக்கு. இந்நிலையில சில ரசிகர்கள் டெஸ்ட் மூலியமா இவங்க பெண் குழந்தை பெற்றிருக்காங்க என்ற விஷயத்தை அவர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து அது வளர்ப்பு பிள்ளை அல்ல, சொந்த பிள்ளை என்று சொல்லி அந்த விஷயத்தை பரவிட்டு இருக்காங்க. ஒரு காலகட்டத்துல ரொம்ப பீக்ல இருந்த ரேவதி அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கும்பொழுது ராஜீவ் மேனனை வந்து திருமணம் செய்து கொண்டு அவங்க வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா தான் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வாழ்க்கையில ஏற்பட்ட சில பல கசப்பான விஷயங்கள்னால பார்த்தீங்கன்னா குறிப்பா சொல்ல போனா அவங்களுக்கு குழந்தை இல்லைன்ற ஒரே காரணத்துக்காக அவங்களை வந்து ஒதுக்கி வைக்கிற அளவுக்கு பேசியிருக்காங்க. அந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது தான் ரெண்டு பேருமே டைவர்ஸ் வாங்கி மியூச்சுவலாக பிரிஞ்சுட்டாங்க. இப்போ தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா நிறைய கேரக்டர் ஆர்டிஸ்டாக ரெண்டு பேருமே நடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க நடிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடக்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் தான். இதை பற்றி உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.